ஒரு ஊரில் ராமாயணம் கோயிலில் சொல்லியிருக்காங்க. தினம் ஒருத்தன் என்ன பண்ணுவானா, மாடு மேய்க்கிற ஒரு தொழிலாளி, பாவம், வேற ஒன்றும் தெரியாது, படிப்பு இல்லை, படிக்க வைக்கல ஆள். தினம் போய் உட்காந்துருப்பானான் அந்த மண்டபத்தில், பெருமாள் கோயில் மண்டபத்தில். முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனே மனைவி கேட்பாங்களாம், ராமாயணம் கேட்க போனியா? போனேன். ராமாயணம் சொன்னாங்களா? சொன்னாங்க. இன்னைக்கு என்ன சொன்னாங்க அப்படிம்பாரா. தெரியாது. தெரியாத கேட்க போயிருக்க போ. மறுநாள் இதே மாதிரி, மூணாவது நாள், பத்து நாள் இதே மாதிரி அந்த ஆள் போயிருக்கான். பத்தாவது நாள் பட்டாபிஷேகம் முடிஞ்சுச்சு. நம்ம வாசலில் நிப்பாட்டி பிடிச்சிக்கிட்டா, இன்னைக்கு போனியா? போனேன். பட்டாபிஷேகம் முடிஞ்சதா? முடிஞ்சது. என்ன சொன்னாங்க? தெரியல. கோபம்னா அப்படி கோபம். மனைவி என்ன பண்ணுறது? கணவன் மேல் கோபத்தை காட்ட முடியும். ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, விறகு கட்டையில் கணவனை அடிச்சிருக்கு. ஏம்மா அப்படி அடிக்கிறேன்னு கேட்டாங்களா. கட்டின கணவனை கை நீட்டி அடிக்க மனசுக்கு தாங்கலை, அதனால விறகு கட்டை சும்மா ஜோக்கு வச்சுக்கோங்க, அடிக்கலாம்னு கோபம் வருது, முடியுமா? உடனே என்ன பண்ணுச்சான், அந்த புருஷனை கூப்பிட்டு, இந்தா அங்கே ஒரு மூங்கில் கூடை இருக்குல்ல, மூங்கில் கூடை, சாணம் அள்ளுற மூங்கில் கூடை, அதில் போய் அந்த தொட்டியில் போய் தண்ணி மோந்துட்டு வா. நல்லா கவனிங்க, மூங்கி கூடையில் தண்ணி அள்ள முடியுமா? அவன் பார்த்தான், இது என்னமோ சொல்கிறா, கேக்காட்டி வைவா. போனான், தண்ணி அள்ளினா, வந்தா, வர்றதுக்குள்ளே தண்ணி ஊற போச்சு. கிட்ட வருவேன், தண்ணி இருக்காது. இன்னொரு கப்போ, இன்னொரு கப்போ, பத்து தடவை போயிருக்கான். பத்து தடவையும் தண்ணி இல்லாமல் வந்திருக்கான். அள்ளியிருக்கான் பாவம், அவன் என்ன பண்ணுவான், அள்ளியிருக்கான் வரல. அந்த அம்மா சொன்னாலாம், நீ பத்து தடவை போய் தண்ணி இல்லாமல் வந்தில்ல, இதுதான் நீ ராமாயணம் கேட்டால் லட்சணம் அப்படின்னாலாம். எப்படி மூஞ்சி கூடையில் தண்ணி எடுத்த மாதிரி நீ பத்து நாள் போய் பயனில்லாமல் போச்சே புருஷா அப்படின்னு இருக்கா. அதுக்கு அவன் சொன்னா, உண்மைதான், நான் தண்ணி மோந்துட்டு வரல, ஆனால் நான் பத்து தடவை தண்ணி மோந்தேன்ல, இந்த கூடை சுத்தமாயிருச்சு பத்தியா அப்படின்னா. இந்த இருந்த அழுக்கெல்லாம் போயிருச்சா இல்லையா? மனம் மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னா.